ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கும் PGTRB தமிழுக்கும் college trb tamil UGC நெட்டுக்கும் கதை பாடல்கள்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு 1500 ரூபா கட்டணத்தில் online class, PDF, print material, online test நம்ம கொடுக்குறோம். நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஒரு அருமையான வாய்ப்பு. 100% தேர்வில் வெற்றி பெறுவதற்கு saharavai thaandatha ottagam உங்களுக்காக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கேள்வி நம்பர் 1, எடுத்த கதையினை இனிது பாடி முடிக்க இறைவன் துணை நின்று காக்க வேண்டி பாடப்படும் முதல் பாடல் காப்பு விருத்தம். எடுத்த கதையினை இனிது பாடி முடிக்க இறைவன் துணை நின்று காக்க வேண்டி பாடப்படும் முதல் பாடல் காப்பு விருத்தம். கேள்வி நம்பர் 2, கதையை பாடலாக பாடப்படுவது கதைப்பாடல். கதையை பாடலாக பாடப்படுவது கதைப்பாடல். 3, கதைப்பாடல்கள் ஆங்கிலத்தில் பேலட்டுன்னு சொல்லுவாங்க. கதைப்பாடல்களை ஆங்கிலத்தில் பேலட்டுன்னு சொல்லுவாங்க. பேலர் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பிறந்தது தான் இந்த பேலட். பேலர் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பிறந்தது தான் பேலட். முதலில் பாடுவதற்கு எழுந்தது கதைப்பாடல்கள். முதல்ல பாடுவதற்காக எழுந்தது தான் கதைப்பாடல்கள். நாட்டுப்புற இலக்கியத்திற்குரிய அனைத்து கூறுகளையும் கொண்டு பொருந்துவது கதைப்பாடல்கள். நாட்டுப்புற இலக்கியத்திற்குரிய அனைத்து கூறுகளையும் கொண்டு பொருந்துவது கதைப்பாடல்கள். பெரும்பாலும் மக்கள் பேசும் பேச்சு மொழியிலே அமைந்திருப்பது தான் கதைப்பாடல்கள். பெரும்பாலும் மக்கள் பேசும் பேச்சு மொழியிலே அமைந்திருப்பது தான் கதைப்பாடல்கள். காப்பியங்கள் தோன்றுவதற்கு மூல காரணமாக அமைஞ்சதும் கதைப்பாடல்கள் தான். காப்பியங்கள் தோன்றுவதற்கு மூல காரணமாக அமைந்ததும் கதைப்பாடல்கள் தான். கதைப்பாடல்களின் தோற்றத்திற்கு முக்கிய எதிரி பண்பாடு அப்படிங்கிறாங்க. கதைப்பாடல்களுடைய தோற்றத்திற்கு முக்கிய எதிரி பண்பாடு. நிறைய கதைப்பாடல்கள் தோற்றம் பெற்றது வறட்சி பகுதியிலும் பின்தங்கிய பகுதிகளிலும் தான். நிறைய கதைப்பாடல்கள் தோற்றம் பெற்றதே வறட்சி பகுதியிலும் பின்தங்கிய பகுதிகளிலும். கதைப்பாடல்கள் தோன்ற முக்கிய பங்கு வகித்தவை இயற்கை சூழல், மக்களின் மனப்பாங்கு, சாதிகளின் நடத்தை. இந்த கதைப்பாடல்கள் தோன்றுவதற்கு முக்கிய பங்கு வகித்தவை எவை எவை அப்படின்னு கேட்டால் இயற்கை சூழல், மக்களின் மனப்பாங்கு, சாதிகளின் நடத்தை. அடுத்ததாக நாட்டுப்புற மக்களின் கூட்டு முயற்சியால் எழுந்தது தான் கதைப்பாடல்கள். நாட்டுப்புற மக்களின் கூட்டு முயற்சியால் எழுந்தது தான் கதைப்பாடல்கள்.
கதைப்பாடல்கள் நாட்டுப்புற மக்களின் கூட்டு முயற்சியால் தோன்றினாலும் அது ஒரு தலைவனின் கீழ் செயலாக்கம் பெற்றது என்று கூறுபவர் ஹிட்ரெட்ஸ் அப்படிங்கிறவர். கதைப்பாடல்கள் நாட்டுப்புற மக்களினுடைய கூட்டு முயற்சியால் தோன்றினாலும் அது ஒரு தலைவனின் கீழ் செயலாக்கம் பெற்றது அப்படின்னு சொன்னவர் ஹிட்ரெட்ஸ். கதைப்பாடல்கள் தோற்றம் பெற்றிருந்தது மத்திய காலத்தில் தான் இந்த கதைப்பாடல்கள் தோற்றம் பெற்றிருந்தது. கதைப்பாடல்களை திருநெல்வேலி மாவட்டத்தில் வில்லுப்பாடல்கள், மகடாட்ட பாடல்கள்னு சொல்லுவாங்க. கதைப்பாடல்களில் திருநெல்வேலி மாவட்டத்தில் வில்லு பாடல்கள்னு சொல்லுவாங்க, மகுடாட்ட பாடல்கள்னு சொல்லுவாங்க. கதைப்பாடல்களை கோவை மாவட்டத்தில் உடுக்கடி பாடல்கள் அப்படிம்பாங்க. கதைப்பாடல்களை கோவை மாவட்டத்தில் உடுக்கடி பாடல்கள்பாங்க. ஓரிடத்தில் வழங்கப்படும் ஒரு புகழ்மிக்க கதைப்பாடல் வடிவில் ஆக்கப்படுகின்றது. அதாவது ஓரிடத்தில் வழங்கப்படும் ஒரு புகழ்மிக்க கதை பாடல் வடிவில் ஆக்கப்படுகின்றது. கதையை உள்ளடக்கி விளக்குதலால் கதைப்பாடல் என்று பெயர் பெற்றுள்ளது என கூறுபவர் சரஸ்வதி வேணுகோபால். அதாவது ஓரிடத்தில் வழங்கப்படும் ஒரு புகழ்மிக்க கதை பாடல் வடிவில் ஆக்கப்பட்டிருக்கு. கதையை உள்ளடக்கி விளக்குதலால் கதைப்பாடல் என்று பெயர் பெற்றுள்ளது என கூறுபவர் சரஸ்வதி வேணுகோபால். கதையை பாடலாக கூறுவது அல்லது பாடலில் கதை பொதிந்து வருவது கதைப்பாடல் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது கதையை பாடலாக கூறுவது அல்லது பாடலில் கதை பொதிந்து வருவது கதைப்பாடல் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு கதையை பற்றியதாகவும் அல்லது பல உட்கதைகள் கொண்ட கூட்டுக்கதையாகவும் இருப்பது தான் கதைப்பாடல்கள். ஒரு கதையை பற்றியதாகவும் அல்லது பல உட்கதைகள் கொண்ட கூட்டுக்கதையாகவும் இருப்பது தான் கதைப்பாடல்கள். கேள்வி நம்பர் 19 பாருங்க. கதைப்பாடல்களில் உட்கதைகள் மூலக்கதைக்கு பக்கபலமாக அல்லது அதன் மையத்தை நோக்கி செல்வனமாகவும் அமையும் என்பர் டாக்டர் சு. சண்முகசுந்தரம். கதைப்பாடல்களில் உட்கதைகள் மூலக்கதைக்கு பக்கபலமாக அல்லது அதன் மையத்தை நோக்கி செல்வனமாகவும் அமையும் அப்படின்னு சொன்னவர் டாக்டர் சு. சண்முகசுந்தரம். மக்களது நாவில் திகழ்வது கதைப்பாட்டு என்ற இலக்கிய வகை. மக்களுடைய நாவில் திகழ்வது எது அப்படின்னு கேட்டால் கதைப்பாட்டு என்ற இலக்கிய வகை தான் மக்களுடைய நாவில் திகழ்கிறது. கேள்வி நம்பர் 21. கதைப்பாட்டை இயற்றியவர் யாராக இருப்பினும் பாடுபவரது உரிமையாகவோ மாறிவிடுகிறது. இதற்கு முன்னுரையும் பின்னுரையும் விளக்கமும் தேவையில்லை என கூறுவது கலைக்களஞ்சியம். கதைப்பாட்டை இயற்றினது யாரை வேணாலும் இருக்கலாம்.
அது பாடுபவருடைய உரிமையாகவே மாறிவிடுகிறது. இதற்கு முன்னுரையும் பின்னுரையும் விளக்கமும் தேவையில்லை என கூறுவது கலைக்களஞ்சியம். கேள்வி நம்பர் 22. கதைப்பாடல்கள் வரலாறுகள் அல்ல, அவை வீர காவியங்கள். மனித பண்பின் உயர்ந்த அம்சங்களை போற்றுபவை, சமூக சீர்கேடுகளை கேலி செய்பவை. இவற்றை கற்பனையால் உருவான நாட்டார் பாடல் என்றே கொள்ள வேண்டும் என்பவர் டாக்டர் நா. வானமாமலை. கதைப்பாடல்கள் வரலாறுகள் அல்ல, அவை வீரகாவியங்கள். மனித பண்பின் உயர்ந்த அம்சங்களை போற்றுபவை, சமூக சீர்கேடுகளை கேலி செய்பவை. இவற்றை கற்பனையால் உருவான நாட்டார் பாடல்கள் என்றே கொள்ள வேண்டும் என்பவர் டாக்டர் நா. வானமாமலை. ஆங்கிலத்தில் பேலட் என்ற சொல்லும் கருத்தை தமிழில் எவ்வாறு அழைப்பர்னு கேட்டால் அம்மானைன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் பேலட் என்று சொல்லும் கருத்தை தமிழில் எவ்வாறு அழைப்பாங்கன்னா அம்மானைன்னு அழைப்பாங்க. பாமரர் இலக்கியம் என்று சொல்லும் மரபுடையது கதைப்பாடல்கள். பாமரர் இலக்கியம் என்று சொல்லும் மரபுடையது கதைப்பாடல்கள். கேள்வி நம்பர் 25. நீண்ட பாடல்கள் நெடுங்கதை போக்குடையன. பாமர மக்கள் அனுபவிக்கத்தான் பாடல்கள் என கூறுபவர் மு. அருணாச்சலம். நீண்ட பாடல்கள் இருக்கு இல்லையா, அது நெடுங்கதை போக்குடையன. பாமர மக்கள் அனுபவிக்கத்தான் பாடல்கள் என கூறுபவர் மு. அருணாச்சலம். கேள்வி நம்பர் 26. குறிப்பிட்டதொரு பண்பாட்டில் குறிப்பிட்ட சில சூழல்களில் வாய்மொழியாக ஒரு பாடகனோ அல்லது ஒரு குழுவினரோ சேர்ந்து மக்கள் முன் எடுத்துரைத்து இசையுடன் நிகழ்த்துகின்ற கதை தழுவிய பாடலே கதைப்பாடலாகும் என்று கூறுபவர் டாக்டர் நா. ராமச்சந்திர நாயர். இது குறிப்பிட்டதொரு பண்பாட்டில் குறிப்பிட்ட சில சூழல்களில் வாய்மொழியாகவோ ஒரு பாடகனோ அல்லது ஒரு குழுவினரோ சேர்ந்து மக்கள் முன் எடுத்துரைத்து இசையுடன் நிகழ்த்துகின்ற கதை தழுவிய பாடலே கதை பாடலாகும் என கூறுபவர் டாக்டர் நா. ராமச்சந்திர நாயர். கதைப்பாடல்கள் இடர்பாடானவை. சில இலக்கிய வகைகள் பெரும்பான்மையான மக்களுக்கு மிகுந்த இன்பத்தை அளிப்பவை. வியப்பு, காதல், கொலை போன்றவற்றை பொருளாக கொண்ட இக்கதைகள் கவிதை நடையினின்றும் கூர்மையாக வேறுபட்ட ஒரு வகை நடையில் சொல்லப்படுவன. கதைப்பாடல் புதிராக அமைகின்றது, வாய்மொழியாக பரப்பப்படுவதே கதைப்பாடலாகும் என்று கூறுபவர் டேவிட் புக்கன். கதைப்பாடல்கள் இடர்பாடானவை. சில இலக்கிய வகைகள் பெரும்பான்மையான மக்களுக்கு மிகுந்த இன்பத்தை அளிப்பவை. வியப்பு, காதல், கொலை போன்றவற்றை பொருளாக கொண்ட இக்கதைகள் கவிதை நடையினின்றும் கூர்மையாக வேறுபட்ட ஒரு வகை நடையில் சொல்லப்படுவன. கதைப்பாடல் புதிராக அமைகின்றது, வாய்மொழியாக பரப்பப்படுவதே கதைப்பாடலாகும் என்று கூறுபவர் டேவிட் புக்கன்.
கதைப்பாடல் என்ற சொல் பல்வேறு பொருள் கொண்டது. அறிஞர்கள் கூட வரையறுப்பதில் மாறுபாடு கொள்கின்றனர். கதைப்பாடலில் கதையே இன்றியமையாதது. கதையை கூறாத நாட்டுப்புற பாடலை கதைப்பாடலாக கருத மாட்டேன். கதைப்பாடல் மரபான ஒரு வாழ்வை கொண்டிருக்க வேண்டும், மக்களது நினைவில் நிலைத்திருக்க வேண்டும், வாய்மொழியாக பரவ வேண்டும் என்று கூறுபவர் மால்கம் லாஸ். கதைப்பாடல் என்ற சொல் பல்வேறு பொருள் கொண்டது. அறிஞர்கள் கூட வரையறுப்பதில் மாறுபாடு கொள்கின்றனர். கதைப்பாடலில் கதையே இன்றியமையாதது. கதையை கூறாத நாட்டுப்புற பாடலை நான் கதைப்பாடலாக கூட என்ன செய்ய மாட்டேன், கருத மாட்டேன். கதைப்பாடல் மரபான ஒரு வாழ்வை கொண்டிருக்க வேண்டும், மக்களது நினைவில் நிலைத்திருக்க வேண்டும், வாய்மொழியாக பரவ வேண்டும் என்று கூறுபவர் மால்கம் லாஸ். கதைப்பாடலுக்கு தமிழில் அம்மானை என்று பெயர். அம்மானையின் வளர்ச்சியே கதைப்பாடலின் வளர்ச்சி. அம்மானையினுடைய வளர்ச்சியே கதைப்பாடலின் வளர்ச்சி. அம்மானை என்ற சொல் முதலில் கையாளப்பட்டது சிலப்பதிகாரத்தில் தான். அம்மானைங்கிற சொல் முதல்ல கையாளப்பட்டது சிலப்பதிகாரத்தில் தான். அம்மானை என்ற சொல்லிலிருந்து பிறந்தது அம்மானை, அம்மானை வரி, அம்மானை பாட்டு, அம்மானை காய், அம்மானை மடக்கு. இந்த அம்மானைங்கிற சொல்லிலிருந்து பிறந்தது அம்மானை, அம்மானை வரி, அம்மானை பாட்டு, அம்மானை காய், அம்மானை மடக்கு. அம்மானை என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் தாய், தலைவி, ஆடுங்கருவி, தீ, இதெல்லாம் அம்மானை என்பதனுடைய பொருள். தாய், தலைவி, ஆடுங்கருவி, தீ, இதெல்லாம் அம்மானை என்பதனுடைய பொருள். பெண்கள் விளையாடும் விளையாட்டு தான் அம்மானை. பெண்கள் விளையாடும் விளையாட்டின் போது பாடப்படும் பாடல் வரி அம்மானை வரி. பெண்கள் விளையாடும் விளையாட்டு தான் அம்மானை. பெண்கள் விளையாடும் விளையாட்டின் போது பாடப்படும் பாடல் வரி தான் அம்மானை வரி. பெண்கள் விளையாட்டில் பயன்படுத்துவது அம்மானை காய். அம்மானை பாட்டு குறிப்பது கதைப்பாடலை. அம்மானை பாட்டு குறிப்பது எதை? கதைப்பாடலை. அம்மானை குறிப்பது தோழியையும் விளையாட்டையும் அம்மன் சக்தியையும். அம்மானை குறிப்பது தோழியையும் விளையாட்டையும் அம்மன் சக்தியையும். கேள்வி நம்பர் 39 பாருங்க. மகளிர் இருவர் வினாவிடையாக இரு பொருள்பட பாடுவது அம்மானை மடக்கு. மகளிர் இருவர் வினாவிடையாக இரு பொருள்பட பாடுவது அம்மானை மடக்கு. அம்மானைய அமைப்பு அடிப்படையில் நான்காக வகுப்பவர் தா ராசாராம். அம்மானைய அமைப்பு அடிப்படையில் நான்காக வகுப்பவர் தா ராசாராம். ஒரு பெண்ணே பாடி ஆடும் நிலையில் உள்ளது திருவம்மானை. ஒரு பெண்ணே பாடி ஆடும் நிலையில் உள்ளது திருவம்மானை. கேள்வி நம்பர் 42. பெண்பால் பிள்ளைத்தமிழில் ஒன்பதாவது பருவம் அம்மானை பருவம். பெண்பால் பிள்ளைத்தமிழில் ஒன்பதாவது பருவம் அம்மானை பருவம். கேள்வி நம்பர் 43. வினாவிடை நிலையில் அமைவது சிலம்பு, கலம்பகம், தனிப்பாடல். வினாவிடை நிலையில் அமைவது சிலம்பு, கலம்பகம், தனிப்பாடல். கேள்வி நம்பர் 44. கதை நிலையில் மட்டும் அமைவது சிலம்பு. கதை நிலையில் மட்டும் அமைவது சிலம்பு. சொல் நிலையில் அமைவது திருவாசகம்.
சொல்நிலையில் அமைவது திருவாசகம். எண்ணிக்கை நிலையில் அமைவது கழற்சி பாடல். எண்ணிக்கை நிலையில் அமைவது கழற்சி பாடல். கேள்வி நம்பர் 47. 4 நிலைகளில் அம்மானை அமைந்துள்ளது என நால்வகையாக பகுத்து கூறுபவர் சு. சண்முகசுந்தரம். 4 நிலைகளில் அம்மானை அமைஞ்சிருக்கு என நால்வகையாக பகுத்து கூறுபவர் யார்? சு. சண்முகசுந்தரம். கேள்வி நம்பர் 48. சு. சண்முகசுந்தரம் அவர்கள் அம்மானையின் வினாவிடை நிலை, சொல்நிலை, எண்ணிக்கை நிலைகள் காணப்படுவது என்று கூறுவது விளையாட்டு பண்பு. சு. சண்முகசுந்தரம் அவர்கள் அம்மானையின் வினாவிடை நிலை, சொல்நிலை, எண்ணிக்கை நிலைகள் காணப்படுவது என்று கூறுவது விளையாட்டு பண்பு தான் இந்த வினாவிடை நிலை, சொல்நிலை, எண்ணிக்கை நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கேள்வி நம்பர் 49. கதை நிலைகள் காணப்படுவதாக சு. சண்முகசுந்தரம் சுட்டி காட்டுவது கதை பண்பு. கதை நிலையில் காணப்படுவதாக சு. சண்முகசுந்தரம் சுட்டி காட்டுவது கதை பண்பு. கேள்வி நம்பர் 50. கதைப்பாடலின் தோற்ற நிலைகளாக மு. அருணாச்சலம் குறிப்பிடுவது 16ஆம் நூற்றாண்டு. கதைப்பாடலுடைய தோற்ற நிலைகளாக மு. அருணாச்சலம் குறிப்பிடுவது 16ஆம் நூற்றாண்டு. கேள்வி நம்பர் 51. கிபி 1575 எழுதப்பட்டது மூவரம்மானை. கிபி 1575 எழுதப்பட்டது மூவரம்மானை. கிபி 1640 எழுதப்பட்டது இராமப்பய்யன் அம்மானை. கிபி 1640 எழுதப்பட்டது இராமப்பய்யன் அம்மானை. கிபி 1575 1625 தோன்றிய கதைப்பாடல்கள் அல்லி அரசாணி மாலை. கிபி 1575 1625 தோன்றிய கதைப்பாடல்கள் அல்லி அரசாணி மாலை. அம்மானை எனும் கதைப்பாடலை எத்தனை நிலையில் காணலாம்? 3 நிலையில் காணலாம். அம்மானை எனும் கதைப்பாடலை எத்தனை நிலையில் காணலாம்? 3 நிலையில் காணலாம். பெயரில் மட்டுமே அம்மானை அமைந்தது சிவகங்கை அம்மானை, மாணிக்கவாசகர் அம்மானை, புவனேந்திரன் அம்மானை. பெயரில் மட்டுமே அம்மானை அமைந்தது சிவகங்கை அம்மானை, மாணிக்கவாசகர் அம்மானை, புவனேந்திரன் அம்மானை. தரவு கொச்சகமாய் நாற்சீராய் அமைவது அம்மானை பாடல்கள். தரவு கொச்சகமாய் நாற்சீராய் அமைவது அம்மானை பாடல்கள். அம்மானையில் காணப்படுவது திரும்பி வரல் பண்பு. அம்மானையில் காணப்படுவது எதுன்னு கேட்டால் திரும்பி வரல் பண்பு. கதைப்பாடலின் தோற்ற காலம் 16ஆம் நூற்றாண்டு. கதைப்பாடலினுடைய தோற்ற காலம் 16ஆம் நூற்றாண்டு. வீர வழிபாடுதான் அம்மானை தோன்றுவதற்கு அடித்தளம் என்று கூறுபவர் டாக்டர் மு. வரதராசனார். வீர வழிபாடுதான் அம்மானை தோன்றுவதற்கு அடித்தளம் என்று கூறுபவர் டாக்டர் மு. வரதராஜனார். கதைப்பாடல்களே வீரகாவியங்கள் என்பவர் நா. வானமாமலை. கதைப்பாடல்களே வீரகாவியங்கள் என்பவர் நா. வானமாமலை. கதைப்பாடல் வாய்மொழியாக வழங்கப்படுவது, பாட்டாக பாடப்படுவது, பொருளாலும் நடையாலும் பெயராலும் மக்கட்கே உரியது. சிறுகதைகளில் காணப்படுவதைப் போன்று தனிச்சம்பவத்தை பிரதிபலிப்பது, நாடக உத்தி அமைந்து காணப்படுவது என்று கதைப்பாடலின் மரபும் தன்மையையும் பற்றி விளக்குபவர் மார்க் எட்வர்டு லீக். கதைப்பாடல் இருக்கு இல்லையா, அது வாய்மொழியாக வழங்கப்படுவது, பாட்டாக பாடப்படுவது, பெரும்பாலும் நடையாலும் பெயராலும் மக்கட்கே உரியது. சிறுகதைகளில் காணப்படுவதை போன்று தனி சம்பவத்தை பிரதிபலிப்பது, நாடக உத்தி அமைந்து காணப்படுவது என்று கதைப்பாடலின் மரபும் தன்மையும் பற்றி விளக்குபவர் மார்க் எட்வர்டு லீக். எல்லா வகையான கதைகளுக்கும் 4 பண்புகள் உள்ளன என்று கூறுபவர் மார்க் எட்வர்டு லீக். எல்லா வகையான கதைகளுக்குமே 4 பண்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னவர் மார்க் எட்வர்டு லீக். கதைப்பாடலுக்கு இன்றியமையாதது நிகழ்ச்சி போக்கு. கதைப்பாடலுக்கு இன்றியமையாதது என்னதுன்னா நிகழ்ச்சி போக்கு. நிகழ்ச்சி போக்கை தொடர்புபடுத்தி இணைப்பதில் கதைப்பாடல் செறிவானது என குறிப்பிடுபவர் லீச். நிகழ்ச்சி போக்கை தொடர்புபடுத்தி இணைப்பதில் கதைப்பாடல் செறிவானது என குறிப்பிடுபவர் லீச். கேள்வி நம்பர் 65. அமைப்பியல் பண்புகளை கொண்டு வாய்மொழி நிலையிலும் ஓரளவு மாறாத தன்மை பெற்று பத்தி அமைப்பு, இசை தொடர்பு, ஒளி அமைவு, எடுத்துரைத்தலில் தொடர் ஒழுங்கு, கூட்டல் திருப்பல், கதைப்பாடல்களின் பாடல்களில் வாய்மொழி அமைப்பு மாறாமல் காத்து வருவது, பத்தி அமைப்பு போன்றவை யாருடைய கதைப்பாடல்களின் இயல்பாகும்னா கோல்ஜர் ஒலாப் நிகார்டு அவருடைய இயல்புகளாகும். அமைப்பியல் பண்புகளை கொண்டு வாய்மொழி நிலையிலும் ஓரளவு மாறாத தன்மை பெற்று பத்தி அமைப்பு, இசை தொடர்பு, ஒளி அமைவு, எடுத்துரைத்தலில் தொடர் ஒழுங்கு, கூட்டல் திருப்பல், கதைப்பாடல்களின் பாடல்களில் வாய்மொழி அமைப்பு மாறாமல் காத்து வருவது, பத்தியமைப்பு போன்றவை யாருடைய கதைப்பாடல்களின் இயல்புகளாகும் கேட்டால் கோல்ஜர் ஒலாப் நிகார்டு அவருடைய இயல்புகளாகும். பிரிஸ்பெர்லி கதைப்பாடலின் இயல்புகளாக கூறப்படுவது செய்யுள் வடிவம், எடுத்துரைக்கப்படுவது, வாய்மொழி மரபு, பொது ரஞ்சகத்தன்மை, நோக்கம், எளிய மொழி, எழுதுவதற்கு அவ்வளவு எளிதல்ல, பொதுமை பண்பு. இவையெல்லாம் பிரிஸ்பெர்லி கதைப்பாடலுடைய இயல்புகள். செய்யுள் வடிவம், எடுத்துரைக்கப்படுவது, வாய்மொழி மரபு, பொது ரஞ்சகத்தன்மை, நோக்கம், எளிய மொழி, எழுதுவதற்கு அவ்வளவு எளிதல்ல, பொதுமை பண்பு, இவைகளெல்லாம் பிரிஸ்பெர்லியினுடைய கதைப்பாடலின் இயல்புகள். கதைப்பாடலின் அமைப்பு எத்தனை பகுதிகளை கொண்டிருக்கும்? 4 பகுதிகளை கொண்டிருக்கும். காப்பு அல்லது வழிபாடு, குருவணக்கம், வரலாறு, வாலி என்ற 4 பகுதிகளை கொண்டிருப்பது கதைப்பாடலின் அமைப்பு. காப்பு அல்லது வழிபாடு, குருவணக்கம், வரலாறு, வாலி என்ற 4 பகுதிகளை கொண்டிருப்பது கதைப்பாடலின் அமைப்பு. கதைப்பாடல் துவங்கும் முன்பு இறைவனை வணங்கி பாடும் பாடலினையே காப்பு என்பர். கதைப்பாடலின் அதை கதைப்பாடல் துவங்கும் முன்பு இறைவனை வணங்கி பாடும் பாடலினையே காப்பு என்பர். தனக்கு பாடம் சொன்ன குருவணக்கம் பாடும் மரபை குருவடி என்பர். தனக்கு பாடம் சொன்ன குருவணக்கம் பாடும் மரபை குருவடி என்பர். பெரும்பாலும் உரைநடையில் அமைவது அவையடக்கம். பெரும்பாலும் உரைநடையில் அமைவது அவையடக்கம். பொருள் அடிப்படையில் கதைப்பாடல் அமைப்பினை 4 வகையாக பகுப்பவர் டாக்டர் சீலா ஆசீர்வாதம். பொருள் அடிப்படையில் கதைப்பாடலை கதைப்பாடலினுடைய அமைப்பினை 4 வகையாக பகுப்பவர் டாக்டர் சீலா ஆசீர்வாதம். இந்த பொருள் அடிப்படையில் கதைப்பாடல் அமைப்பின் 4 வகைகள்: முதன்மை சுற்று, தலைமை சுற்று, துணைமை சுற்று, இடை விளக்க சுற்றுன்னு அந்த கதைப்பாடலுடைய அமைப்பு 4 வகைப்படுகிறது. பொருள் அடிப்படையில் கதைப்பாடலுடைய அமைப்பு முதன்மை சுற்று, தலைமை சுற்று, துணைமை சுற்று, இடை விளக்க சுற்று என்று 4 வகைப்படுகிறது. கதைத்தலைவனின் பிறப்புக்கு முந்தைய வரலாறு, அவனுடைய முன்னோர் வரலாறு முதன்மை சுற்று. கதை தலைவனுடைய பிறப்புக்கு முந்தைய வரலாறு, அவனுடைய முன்னோர் வரலாறு முதன்மை சுற்று. கதைப்பாடலின் மைய கருத்தை கூறுவதாக அமைவது தலைமைச் சுற்று. கதைப்பாடலின் மைய கருத்தை கூறுவதாக அமைவது தலைமைச் சுற்று. கதை தலைவனின் மரணத்திற்கு பின் நிகழும் நிகழ்ச்சிகள் தலைமைச் சுற்றை அடுத்து வருவது துணைமை சுற்று. கதை தலைவனின் மரணத்திற்கு பின் நிகழும் நிகழ்ச்சிகள் தலைமைச் சுற்றை அடுத்து வருவது துணைமை சுற்று. ஏனைய 3 சுற்றுக்களிலும் இடையிடையே அமைந்து வரும் காரணகாரிய தொடர்பை விளக்குவதாக அமைவது இடை விளக்க சுற்று. ஏனைய 3 சுற்றுகளிலும் இடையிடையே அமைந்து வரும் காரணகாரிய தொடர்பை விளக்குவதாக அமைவது இடை விளக்க சுற்று. காத்தவராயன் கதைப்பாடலின் வடிவம் MVF. சின்னத்தம்பி கதைப்பாடல் வடிவம் MVF/TF. நல்லதங்காள் கதைப்பாடலின் வடிவம் MVF. முத்துப்பட்டன் கதைப்பாடலுடைய வடிவம் MVF/TF. Vannirasan கதைப்பாடலுடைய வடிவம் MVF/TF.
கதைப்பாடல்களை நான்கு வகையாக பகுப்பவர் நாட்டுப்புறவியல் பேரறிஞர் பெலிக்ஸ் ஒய்நாஸ்.
கதைப்பாடல்களை 6 வகையாக பகுப்பவர் கும்மரே. கதைப்பாடல்களை 6 வகையாக பகுப்பவர் கும்மரே. கதைப்பாடல்களை மூன்றாக பகுப்பவர் டேவிட் புக்கன். கதைப்பாடல்களை மூன்றாக பகுப்பவர் டேவிட் புக்கன். கதைப்பாடல்களை 6 வகையாக பகுப்பவர் எவைன் கென்ட்ரிக் வெல்ஸ். கதைப்பாடல்களை 6 வகையாக பகுப்பவர் எவைன் கென்ட்ரிக் வெல்ஸ். கதைப்பாடலை நான்காக பகுப்பவர் அன்னகாமு. கதைப்பாடல்களை நான்காக பகுப்பவர் அன்னகாமு. கதைப்பாடல்களை 3 வகையாக பகுப்பவர் சோமலே.
கதைப்பாடல்களை 9 வகையாக பகுப்பவர் மு. அருணாச்சலம். கதைப்பாடல்களை 7ஆக பகுப்பவர் கோ. கேசவன். கதைப்பாடல்களை 7ஆக பகுப்பவர் கோ. கேசவன். கதைப்பாடல்களை 4ஆக வகைப்படுத்துபவர் டாக்டர் நா. வானமாமலை. கதைப்பாடல்களை 4ஆக வகைப்படுத்துபவர் டாக்டர் நா. வானமாமலை. கதைப்பாடல்களை 3ஆக வகைப்படுத்துபவர் டாக்டர் சு. சக்திவேல். கதைப்பாடல்களை 3ஆக வகைப்படுத்துபவர் டாக்டர் சு. சக்திவேல். கதைப்பாடல்களை 3ஆக வகைப்படுத்துபவர் டாக்டர் சு. சக்திவேல். என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான கதை பாடல்களிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நம்ம saharavai thaandatha ottagam சேனலில் குட்டி குட்டி ஷார்ட்ஸில் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். துணுக்குகள், அதை உங்களுக்கு தேவையான மார்க்குகளை அள்ளி கொடுக்கக்கூடிய துணுக்குகளான வீடியோ வந்து நிறைய போட்டுட்ருக்கோம். நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் online class, PDF, print material, online test உங்களுக்கு வேணும்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. 100% தேர்வில் வெற்றி உறுதி. நன்றி, வணக்கம்.